ரீசெண்டா ஒன் டபுள் நைன் ருபீஸுக்கு எவ்வளோ பீஸா வாங்கலாம் சாப்பிடலாமா, அன்லிமிட்டடா சாப்பிடலாமா வித் பெப்சியோடயா? இந்த விஷயம் கேள்விப்பட்டு நாங்க வந்த கடை தான் த பீஸா ஹட். இந்த கடை எங்க இருக்குதுன்னா நம்ம நாகர்கோயில் கலெக்டர் ஆபீஸ் ரோட்ல தாங்க இருக்குது. கலெக்டர் ஆபீஸுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் இருக்குது. நான் வீட்ல இருந்து தடபுடலா கிளம்பி ஒரு ஏழு மணி போல நான் அந்த பீஸா ஹட்டுக்கு நான் வந்துட்டேன். நானும் எங்க அண்ணனும் ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த பீஸா சாப்பிட்றதுக்காக நாங்க போனோம். வாங்க உள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். நம்ம சேனல்ல இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து இந்த வீடியோவை ஃபுல்லாவே பாருங்க. ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க மில்டன் ராஜ். நான் அந்த பீஸாவை சாப்பிட்றதுக்காக ஒரு வழியாட்டு உள்ள நடந்து வந்தேன். உள்ள பாத்தீங்க அப்படின்னா இன்டீரியர் ஒர்க்ல இருந்து எல்லாமே அவ்வளோ நீட்டா இருந்துச்சுங்க. பக்காவா இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்களேன். உள்ள சுத்தி முத்தி எல்லா இடத்துலயும் வந்து அவ்வளோ டெக்கரேஷன்லாம் செமையா பண்ணியிருந்தாங்க. ரிலாக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ஒரு செமையான ஸ்பாட்டுங்க ஃபேமிலியோட. இங்க வந்து ரொம்பவே அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. எல்லா இடத்துலையும் ஓவராலா வந்து இன்டீரியர் ஒர்க்கு, மேல லைட்டிங் செட்டப்பு, டோட்டலா வந்து ஒட்டுமொத்த ஏரியாவும் வந்து அழகா கவர் பாக்குறவங்க எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ண அளவுக்கு இருந்துச்சு. இங்க ஃப்ரண்ட்லயே நீங்க என்ட்ரன்ஸ்ல ஏறி போகும்போதே வந்து மெனு வச்சிருப்பாங்க. உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த மெனுவை வந்து நீங்க பாத்துக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி ஆர்டர் பண்ணிருக்க வேண்டியதா. ஃப்ரெண்ட்லியும் மெனு எல்லாம் வச்சிருப்பாங்க. நீங்க போய் டேபிள்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறமும் மெனுவை நீங்க பார்த்து வாசிச்சு அதுல இருக்கிற மாதிரியும் நீங்க ஆர்டர் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ல பாத்தீங்களா டிஸ்பிளேல ஓடுது பாத்தீங்களா என்னெல்லாம் மெனு இருக்குதுன்னு. இங்க காம்போ ஐட்டம்ஸ் நிறைய இருந்துச்சுங்க. மேக்சிமம் வந்து காம்போல தான் இவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. டூ டபுள் நைனுக்கு இருக்குது, த்ரீ டுவெண்ட்டி நைனுக்கு இருக்குது, ஒன் டபுள் நைனுக்கு இருக்குது. இப்படிப்பட்ட காம்போ ஆஃபர் வந்து நிறைய இருக்குதுங்க. இங்க பெஸ்டான ஒரு காம்போ ஆஃபர்னு என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மியான காம்போ ஆஃபர்னா ஒன் டபுள் நைனுக்கு அந்த அன்லிமிட்டெட் பீஸா தாங்க வித் பெப்சியோட இங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஒவ்வொரு கஸ்டமரையும் ரிசீவ் பண்றதுல இருந்து டேபிள்ல உட்கார வச்சு அருமையா சர்வும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பெவரேஜும் எல்லாமே அழகா சர்வ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டுமே இல்லாம இங்க வரக்கூடியவங்களை பக்காவா வந்து ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் நீங்க இங்க போயிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் இங்கதான் போகிற அளவுக்கு உங்களை வந்து நல்லா கவனிச்சுப்பாங்க. ரேட்டும் கம்மியான ரேட்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சாப்பிடுறவங்களுக்கு நாக்குல எச்சி ஊற அழகா வந்து டேஸ்ட் அப்படியே ஒட்டிக்கோங்க, அவ்வளோ அழகா இருக்குங்க. நாங்க வந்து போகும்போது எங்களை வந்து நல்லா ரிசீவ் பண்ணி எங்களை ஒரு டேபிள்ல உட்கார வச்சு ஒரு டென் மினிட்ஸ் அவங்க வந்து லேட் பண்ணாலும் அவங்க வந்து அப்பவுமே ஸ்பாட்லயே தான் வந்து ரெடி பண்ணி நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து ரெடி பண்ணி சுட சுட இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால ஒரு டென் மினிட்ஸ் டைம் எடுத்துச்சு. நாங்க வந்து போய் உட்கார்ந்ததுமே ஒரு டென் மினிட்ஸ் டைம் கேட்டாங்க. சரின்னு சொன்னதுமே அவங்க அழகா வந்து எங்களுக்கு டென் மினிட்ஸ்க்குள்ள எங்களை வெயிட் பண்ண வைக்காம எங்களுக்கு ஒரு பீஸாவை ரெடி பண்ணி தந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் பீஸாவை நாங்க வந்து சாப்பிட்டோம். இங்க வந்து ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா சிக்கன் பீஸா இருக்கு, வெஜ் பீஸா இருக்கு. சிக்கன் பீஸானா சிக்கன் பீஸா மட்டும்தான் வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. வெஜ் பீஸானா வெஜ் பீஸா மட்டும்தான் அன்லிமிட்டடா கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது மட்டுமே இல்லாம இங்க வந்து பீஸா மட்டுமே கிடையாது, கூடவே உங்களுக்கு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் இருக்குது, சிக்கன் இருக்குது. நீங்க என்ன வேணுமோ அந்த மெனுவில் உள்ளதை ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுவும் நீங்க தனித்தனியா சாப்பிடணும்னா கூட சாப்பிடலாம். பட் அன்லிமிட்டடா சாப்பிடணும் அப்படின்னா அன்லிமிட்டடா எவ்வளவு வேணாலும் நீங்க சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட சாப்பிட நீங்க கேட்க கேட்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஒருத்தங்க மட்டும்தான் அன்லிமிட்டடா சாப்பிட முடியும், இன்னொருத்தங்க சாப்பிட முடியாது. ஒருத்தங்களுக்கு மட்டும்தான் நீங்க அன்லிமிட்டெட் ஆப்ஷன்ஸ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு மட்டும்தான் சர்வ் பண்ணி கொடுப்பாங்க. அதே நேரத்துல அந்த பீஸாவை சாப்பிட்டு முடிச்சுட்டா கொடுத்துட்டே இருப்பாங்க. வித் பெப்சியும் உங்களுக்கு சர்வ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு வெஜ் பீஸா தான் கொடுத்தாங்க. அதுவும் அழகான ஒரு ரோல் எடுத்து அந்த ஷீட் இருக்கும், அந்த ஷீட்டை எடுத்து அதுக்கு மேல டொமேட்டோ சாஸை அழகாட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாங்க. அழகா அந்த ரெட் கலர்ல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டு மேல சீஸ் வச்சாங்க. நிறைய சீஸ் வெரைட்டிஸ் இருக்கு, மொசரல்லா சீஸ், இந்த மாதிரி நிறைய வெரைட்டியான சீஸ் இருக்குது. அதுல அலேக்கா ஒரு சீஸ் எடுத்து மலை போன்று தூவி அதுக்கு மேல நமக்கு என்ன தேவையோ அந்த டெக்கரேஷனை வச்சு விடுறாங்க. ஆனியன் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெஜ் பீஸா அப்படின்னா மெக்கரோனி இந்த மாதிரி ஐட்டம்ஸை நிறைய வைக்கிறாங்க. வெஜ் பீஸாக்கு என்னெல்லாம் வைக்கணுமோ, டாப்பிங்ஸ் என்னெல்லாம் வைக்கணுமோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வைக்கிறாங்க. அழகா வந்து டெக்கரேஷன் பண்றாங்க. இந்த டெக்கரேஷன்ல தாங்க இருக்குது. மேல அழகாட்டு வந்து மயோனைஸ், ஏதாவது ஒரு சாஸ் மயோனைஸ் இருக்குது, நிறைய சாஸ் வெரைட்டிஸ் இருக்குது. அந்த சாஸை அழகா ஸ்ப்ரெட் பண்ணி அழகா விட்டுறாங்க. அதுக்கப்புறமா ஓவன்ல வச்சதுமே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் எடுக்கிறாங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் எடுத்ததுக்கு அப்புறமேட்டு ஓவன்ல உள்ளதை எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தா அது அழகான ஒரு பீஸாவா ரெடியாகி வந்துருது. அதை எடுத்துதான் நமக்கு சர்வ் பண்றாங்க. பட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. அது மட்டுமே இல்லாம இவங்க இங்கேயும் ஆர்டர் இங்க டேபிள்ல உள்ள ஆர்டரையும் பிளேஸ் பண்றாங்க. அது மட்டுமே இல்லாம நீங்க டெலிஃபோன் மூலமா ஆர்டரை பிளேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து டெலிவரியும் பண்ணி தருவாங்க. நீங்க வந்து வீட்டுல இருந்துட்டு கூட நீங்க செம்மையா சாப்பிடலாம். அது மட்டுமே இல்லாம இங்க கடையில வந்துட்டு கூட சாப்பிடலாம். அந்த ஒரு ஆப்ஷன்ஸும் இருக்குது. நீங்க ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா வீட்டுக்கே கொண்டு வந்து தராங்க. ஆனா சார்ஜ் எல்லாமே கம்மியா தான் அவங்க வாங்குறாங்க. ஸோ நீங்க வந்து வீட்டுல இருந்துட்டு கூட சாப்பிடணும் அப்படின்னா, பீஸா சாப்பிடணும் அப்படின்னா இவங்களோட கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணி கால் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணலாம். சிக்கனும் இருக்குது. லாலிபப் சிக்கன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரிப்பட்ட சிக்கனும் இருக்குது. இந்த கேஎஃப்சில எல்லாம் கொடுப்பாங்க தெரியுமா சிக்கனு, அந்த மாதிரிப்பட்ட சிக்கனும் இங்க இருக்குது. அழகா வந்து சிக்கனையும் வந்து அந்த ஓவன்ல போட்டு குக் பண்ணி தான் கொடுக்குறாங்க.
இவங்க ஏரியா அண்ட் இந்த ஷாப்புக்கு போனீங்க அப்படின்னா எவ்வளவு நீட்டா வச்சிருக்காங்கன்னு தெரியுமா? நீங்க அங்க போனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு அட்ராக்டிவா தாங்க இருக்கும். அத பார்த்த உடனே அந்த ஏரியாவை சுத்தி முத்தி பார்த்த உடனேயே உங்களுக்கு சாப்பிடணும் போலதான் தோணும். உங்களுக்கு உள்ள இருந்து வெளியில வர மனசே இருக்காது. ஏன்னா அவ்வளவு அழகா இருக்கும் பிளேஸ் எல்லாமே. இங்க உள்ளேயும் கிச்சன்லயும் சரி வெளியிலயும் சரி எல்லா இடத்துலயும் நீட் அண்ட் கிளீனா பக்காவா இவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. எப்பவுமே வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கங்க. அந்த அளவுக்கு வந்து நீட்டா வச்சிருக்காங்க எல்லாத்தையுமே. சோ அதனால நமக்கு ஒரு அட்ராக்டிவா இருக்கும். நாம போற நமக்கு நாம ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிடணும்னு சொன்னா நாம என்ன எதிர்பார்ப்போம்? ஃபுட்டு நல்லா இருக்கணும்னு எதிர்பார்ப்போம். அது மட்டுமே இல்லாம ஏரியாலாம் கிளீனா நீட்டா இருக்கணும் அப்படிங்கிறத நாம எதிர்பார்ப்போம். அந்த ஒரு கவலை இங்க வேண்டாம். இங்க எல்லாமே நீட்டா தான் இருக்கும். ஒரு ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிடுற அளவுக்கு தான் ஒரு ஃபீலா இருக்கும். ஆர்டர்லாம் வெளியில இருந்து நிறைய ஆர்டர் வந்து வரும். ஆனா அவங்களும் வந்து பிஸியா இருப்பாங்க. ஸோ அந்த பிஸிலையும் நமக்கு இங்க டேபிள்ல உள்ள ஆர்டரையும் பிளேஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்பவே ஃபாஸ்டா ஒர்க் பண்ணி அருமையான டேஸ்ட்ல ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க உள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டியே ஒரு முக்கியமானது என்னன்னா இங்க உள்ள காம்போ ஆஃபர் தாங்க. இந்த ஆஃபர் தாங்க இவங்களையே எல்லாரையுமே வந்து அட்ராக்ட் பண்ணுது. ஆஃபர்னு சொன்னா எல்லாத்துலயுமே ஆஃபரை கொடுத்துட்டு இருக்காங்க. காம்போவா வச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்ன ஆர்டர் பிளேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் ஒரு காம்போ இருக்குதுங்க. With Pepsi two Pepsi order இருக்குது. நீங்க ஒரு ஃபேமிலியா சாப்பிட போனீங்க அப்படின்னா அதுக்குமே ஒரு காம்போ இருக்குது. ரெண்டு பேரா சாப்பிட போனீங்கன்னா அதுக்கும் ஒரு காம்போ இருக்குது. ரெண்டு பேரு, மூணு பேரு, நாலு பேரு, அஞ்சு பேரு, நீங்க எவ்வளவு பேரு போனாலும் சரி அது அதுக்குன்னு தனித்தனியா காம்போவா வச்சு இவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த காம்போ தாங்க இவங்கள அட்ராக்ட் பண்ணுது, எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணுது. காம்போ ஆஃபர் என்ன வேணுமானாலும் அதை நீங்க சாப்பிட்டுக்கலாம். நாங்க போனதுமே உள்ள போனதுமே எங்களை வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ண சொன்னாங்க. வெயிட் பண்ணோம், நாங்க டேபிள்ல உட்கார்ந்து வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணாங்கன்னா உடனடியா வந்து எங்களுக்காக ஃபாஸ்டா வந்து ரெடி பண்ணாங்க. ஒரு ரோலை எடுத்து அந்த ரோலுல என்னெல்லாம் டெக்கரேஷன் பண்ணணுமோ ஃபர்ஸ்ட் டொமேட்டோ சாஸ், அந்த மாதிரி மயோனைஸ், எல்லா சாஸையும் ஊத்தி எடுத்து கடைசியில சீஸையும் மேல வச்சு டொமேட்டோ, ஆனியன்னு சொல்லி நிறைய ஐட்டம்ஸ் மேல டாப்பிங்ல வச்சாங்க. உங்களுக்கு என்ன பீஸா தேவையோ அந்த பீஸாக்கு தகுந்த மாதிரி டாப்பிங்ஸ் வைப்பாங்க. சிக்கன் பீஸாக்குனா சிக்கன் எல்லாம் வச்சு மேல டாப்பிங்ஸ் வைப்பாங்க. ஸோ அதுவும் உங்களுடைய ஆப்ஷன்ஸ் தான். நீங்க என்ன பீஸா கேக்குறீங்களோ அந்த பீஸாக்கு தகுந்த மாதிரி டாப்பிங்ஸ் எல்லாம் அழகா ரெடி பண்ணி இவங்க ஓவன்ல வச்சு அதை நல்லா குக் பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு டேபிள்ல சர்வ் பண்றாங்க. அதுவும் ரொம்பவே குவாலிட்டியா சுட சுட சர்வ் பண்றாங்கன்னா பாத்துக்கோங்களேன். நாங்க வந்து டென் மினிட்ஸ் தான் வந்து டேபிள்ல போய் உட்கார்ந்தோம். அதுக்குள்ளேயும் எங்களுக்கு அழகா சுட சுட ரெடி பண்ணி டேபிள்ல சர்வ் பண்ண கொண்டு வந்துட்டாங்க.
முதல்ல ஃபர்ஸ்ட் ஆட்டு வந்து ரெண்டு பீஸா எங்களுக்கு கொண்டு வந்து தந்தாங்க டேபிள்ல. அழகா இருந்துச்சு அதை சாப்பிட்றதுக்கு. ரெண்டு பீஸா வந்து ஃபர்ஸ்ட்லயே எங்களுக்கு சர்வ் பண்ணாங்க. நான் ஒண்ணு, அண்ணே ஒண்ணு, ரெண்டு பேருமா வந்து அந்த பீஸாவை எடுத்து சாப்பிட்டோம். நான் ஒரு பீஸா சாப்பிட்டேன், அண்ணே ஒரு பீஸா சாப்பிட்டாங்க. இது வந்து அன்லிமிட்டெட் பீஸானால எனக்கு ரெண்டு, அண்ணனுக்கு ரெண்டு, டோட்டலா வந்து நாலுனும் எங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ நீங்க வந்து பில்லு வந்து இருநூறு ரூபாய் பே பண்ணா போதும். நீங்க வந்து சாப்பிட போறீங்க அப்படின்னா, நீங்க அன்லிமிட்டெட் பீஸா ஆப்ஷன்ஸ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளவு பீஸா வேணாலும் இவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சாப்பிட சாப்பிட உள்ள இறக்கிக்கிட்டே இருக்கலாம். அதாவது நல்லா வயிறு முட்டை சாப்பிடக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை நீங்க வந்து கண்டிப்பா ஷேர் பண்ணி விடணும். அப்பந்தான் வந்து அவங்க போய் நல்லா ஸ்தம்பா சாப்பிடுவாங்க. எவ்வளவு பீஸா வேணாலும் அடிச்சு உள்ள இறக்கிட்டே இருக்கலாம். வித் பெப்சியோடயா நீங்க வந்து இருநூறு ரூபாய்க்குள்ள, அதாவது கம்மியான பட்ஜெட்ல சாப்பிட போகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இங்க போங்க. கண்டிப்பா கண்டிப்பா இங்க போயிட்டு நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுக்கிட்டே வெளியில வரலாம். அப்புறம் என்னங்க, ஏன் வெயிட் பண்றீங்க? ரேட்டும் கம்மி, ஃபுட்டும் நல்லா இருக்குது. வெயிட் பண்ண அவசியமே இல்லை. கண்டிப்பா இங்க போங்க, இந்த பீஸா ஹட்டுக்கு போங்க. செமையா உங்க ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. ஃபேமிலியோட போய் ஃபன்னா சாப்பிட்றதுக்கு செம்மையான ஒரு ஸ்பாட்டு இடம்னு கூட சொல்லலாம். எவ்வளவு நேரம் வேணாலும் ரிலாக்ஸ் பண்ணி இங்க இருந்து சாப்பிட்டுக்கிட்டு வரலாம், பொறுமையா சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். வித் பெப்சி. பெப்சியும் வந்து பெப்சியும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு லிட்டர் பெப்சி எடுத்து அதை நல்லா ஒரு கிளாஸ்ல ஊத்தி நமக்கு ஒரு ஸ்ட்ராவை போட்டு அதுல நமக்கு கொடுத்துருவாங்க, சர்வ் பண்ணுவாங்க. அதையும் வாங்கி நல்லா குடிச்சிடலாம். தெம்பா சாப்பிட்றதுக்கு அருமையா இருக்கும். அந்த ரெண்டையும் காம்பினேஷன் சாப்பிட்றதுக்கு அருமையா இருக்கும். அதுக்கப்புறமேட்டு பில்லை வந்து பே பண்ண வேண்டியதான். இது எல்லாத்தையுமே சேர்த்து இரநூறு ரூபாய் தாங்க மொத்தமா ஆச்சு. நாலு பீஸா, ரெண்டு கப்பு பெப்சி, இது எல்லாத்தையுமே மொத்தமா வந்து இரநூறு ரூபாய் தான் ஆச்சு. ஸோ நீங்க வந்து கண்டிப்பா வந்து நல்லா வயிறு முட்டை சாப்பிடணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நாங்க வாஷ் பண்றதுக்காக வாஷ்ரூம் போனோம். அங்கேயும் நீட்டா அழகா வச்சிருந்தாங்க. எல்லாமே கையை எல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த அண்ணாக்கு ஒரு thanks சொல்லிட்டு நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த கடையோட லொகேஷன் அட்ரஸை நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்றேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கான்டாக்ட் நம்பரையும் நான் ஆட் பண்றேன், நீங்க கண்டிப்பா போங்க. உங்க ஆர்டரை வீட்டுல இருந்துட்டு கூட பிளேஸ் பண்ணணும்னா கூட பிளேஸ் பண்ணலாம். இந்த பொங்கலுக்கும் சரி எல்லாத்துக்குமே ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. என்ஜாய் பண்ணுங்க உங்க ஃபேமிலியோட போயிட்டு. Tata, bye, see you next வீடியோல உங்களை பார்க்குறேன். I love you all.